Thaiveedu, September இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. ஹவாயைச் சாம்பராக்குகிறது காட்டுத்தீ. எழுதி வாசிப்பவர் சதீஸ் செல்வராஜ். உலகின் எல்லா இடங்களிலும் ஹவாயின் சிறந்த தாவரங்களை பார்க்க விரும்புகிறேன் என்ற இயற்கை ஆர்வலர் சார்ல்ஸ் டார்வினின் கருத்து அங்குள்ள காடுகளின் மகத்துவத்தை பறைசாற்றுகிறது. சார்ல்ஸ் டார்வின் ஹவாய்க்கு ஒருபோதும் சென்றதில்லை. ஆனால் அத்தீவின் இயற்கையின் பன்முகத்தன்மைகளை ஆவணப்படுத்திய இயற்கை ஆர்வலர்களின் வியத்தகு தரவுகளைக் கண்டு சார்ல்ஸ் டார்வின் ஹவாய் காடுகளின் வனப்பில் வசப்பட்டு விட்டார். இத்தகைய ரம்மியமான ஹவாய் தீவின் வனாந்தரத்தின் ஒரு பகுதியே தற்போது காட்டுத்தீயில் பஸ்பமாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த பேரழிவு மனித இனத்தையும் காவு வாங்கிக் கொண்டிருக்கிறது. ஹவாய் தீவு கூட்டம் ஐக்கிய அமெரிக்காவின் ஒரு மாநிலமாகும். இது ஐக்கிய அமெரிக்காவின் பிரதான நிலப்பகுதியிலிருந்து மூவாயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர் தூரத்தில் வட பசிபிக் சமுத்திரத்தில் அமைந்துள்ளது. இங்குள்ள இரண்டாவது மிகப்பெரிய தீவு மாய் ஆக். இப்பகுதியில்தான் கட்டுக்கடங்காத பெரும் காட்டுத்தீ பற்றி எரிய தொடங்கியது. இதனை பேரழிவு என அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் அறிவித்ததிலிருந்து இந்த ராட்சத தீயின் ஆபத்தையும் வீரியத்தையும் விளங்கிக் கொள்ள முடிகிறது. இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு பாலினேசியன் மக்கட்கூட்டம் சிறிய படகுகள் மூலம் ஹவாய் தீவிற்கு வந்தனர். பின்னர் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஹவாய் ராஜ்யத்தை இறையாண்மை கொண்ட நாடாக உருவாக்கினார்கள். அங்கு அவர்களுடைய கலாசாரம், மொழி என்று உருவாகி வளர்ந்தது. ஹவாய் ராஜ்யம் பல வருடங்கள் யாருடைய படையெடுப்பும் இன்றி தனித்த அமைதியான தீவாக இருந்தது. இத்தீவின் பூர்வீக காடுகள் பூமியின் உயிரியல் பொக்கிஷங்களில் ஒன்றாகும். பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தனித்துவமான உயிரினங்களின் வாழ்விடமாகவும் இதுவிருக்கிறது. இக்காடுகள் ஹவாய் தீவுக்கு புத்தம் புதிய தண்ணீரை வழங்குகிறது. இங்குள்ள உலகத்தரம் வாய்ந்த கடற்கரைகளை அழிவுகரமான நீரோட்டம் மற்றும் வண்டல் ஆகியவற்றிலிருந்தும் பாதுகாக்கின்றன. தவிர இந்த வனாந்தரங்கள் பூர்வக்குடிகளின் கலாசார ஊற்றாகவும் அமைந்திருக்கிறது. ஹவாய் கலாசார மரபுகள் பூர்வீக காடுகளுடன் நீண்ட நெருக்கமான உறவை கொண்டுள்ளது. பழங்காலத்தில் இக்காடுகள் பூர்வ குடிகளின் பாடல்களினாலும் நடனங்களினாலும் கொண்டாடப்பட்டன. அவர்களின் கலாசாரத்தின் ஆன்மீக மற்றும் பொருள் தேவைகளுக்கு இந்த காடுகள் பல பரிசு பொருட்களை வாரி வழங்கின. காட்டிலிருந்து பொங்கி வரும் நீர் தாழ்நிலங்களில் தாரோ வயல்வெளிகளுக்கும் கடற்கரையோரத்தில் உள்ள மீன்குளங்களுக்கும் உயிர் ஆதாரமாக விளங்குகின்றன. பழங்குடி மக்கள் வீடுகளை நிர்மாணிப்பதற்கும் படகுகள், ஆயுதங்கள் மற்றும் கருவிகளை உருவாக்குவதற்கும் இக்காடுகளில் இருந்த மரங்களையே பயன்படுத்தினர். இங்குள்ள மூலிகை தாவரங்கள் நோய்களை குணப்படுத்த பயன்படுத்தப்பட்டன. மருத்துவமும் வளர்ந்து வந்தது. இங்குள்ள பறவைகளின் இறகுகளை கொண்டு அற்புதமான வண்ண தொப்பிகள், தலைக்கவசங்கள் மற்றும் லீ என்பன வடிவமைக்கப்பட்டுள்ளன. பழங்குடிகளின் பண்டைய வாழ்வு வனாந்தரங்களின் மீது ஆழ்ந்த மரியாதையை கொண்டிருந்தது.
ஹவாய் மக்கள் தங்களை இயற்கையின் ஒரு பகுதியாக பார்த்தார்கள். அதிலிருந்து தங்களை பிரித்துக் கொள்ளவில்லை. பண்டைய ஹவாய் வாழ்க்கை நில மேலாண்மை ஹவுபுவா அமைப்பை அடிப்படையாக கொண்டது. ஹவுபுவா என்பது ஒரு பெரிய பாரம்பரிய சமூக, பொருளாதார, புவியியல் மற்றும் காலநிலை நிலத்தின் உட்பிரிவுக்கான ஒரு ஹவாய் சொல்லாகும். இது வழக்கமாக மலைகளிலிருந்து கடல் வரை நீண்டுள்ளதும் பொதுவாக ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட முழுமையான நீர்நிலைகளையும் கடல் வளங்களையும் உள்ளடக்கியது. நீர் கடவுள்களிடமிருந்து பெற்றுக்கொண்ட பரிசாக பழங்குடிகள் கருதி பயன்படுத்தினர் மற்றும் அதனை பாதுகாப்பதிலும் தீவிரமாக இருந்தனர். அது மட்டுமல்லாது இயற்கையின் எல்லா இடங்களிலும் அவர்கள் கடவுளை கண்டனர். இந்த உலகத்தை பகிர்ந்து கொள்ளும் தாவரங்களையும் விலங்குகளையும் தங்களது நேரடி உறவினர்களாக எண்ணினர். மரணத்தின் பின்னர் ஒருவரது ஆவி மற்ற உயிரினங்களின் வழியாக செல்லக்கூடும் என்று கருதினர். அத்தகைய உலகில் காற்றுடனும் மழையுடனும் பேசலாம் என்றும் நம்பினர். ஆரம்பகால ஹவாய் மக்கள் மரத்தின் வேறுபட்ட இயற்பியல் பண்புகள் பற்றிய விரிவான அறிவை கொண்டிருந்தனர். ஒஹியா, லெஹவா, லாமா மற்றும் நயோ போன்ற மரங்கள் பெரும்பாலும் வீட்டின் அடிப்படை கட்டமைப்பிற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டன. அதே சமயம் கஹுயிலா, உஹுயுஹுயி, ஓலோபுவா மற்றும் கோவா போன்ற மரங்கள் ஈட்டிகள், மைதானங்களை வடிவமைக்க பயன்படுத்தப்பட்டன. வறண்ட காடுகளின் ஒரு மரமான விலிவிலி அதன் மிதப்புக்காக அறியப்பட்டது. மீன்பிடி மிதவைகள் தயாரிப்பதற்கு அது பயன்படுத்தப்பட்டது. ஹவாய் வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் வெட்டுமரம் ஒரு முக்கிய பங்கு வகித்தது. தங்குமிடம், விவசாயம், மீன்பிடித்தல், உணவு தயாரித்தல், சேமிப்பு, போக்குவரத்து, ஆயுதம் மற்றும் மதம் அனைத்தும் பூர்வீக காடுகளில் கிடைக்கும் பல்வேறு மரங்களிலிருந்து செய்யப்பட்ட முக்கிய கட்டமைப்புகளை அல்லது கருவிகளை உள்ளடக்கியது. லகா அவர்களது வன தெய்வம். ஒரு உண்மையான ஹவாய் கலாசாரத்தின் உயிர்வாழ்வு இயல்பாகவே காடு மற்றும் அதன் மரபுகள் உருவாகிய இயற்கை சூழலை பாதுகாப்பதில் பிணைக்கப்பட்டுள்ளது. ஆனாலும் ஹவாய் கால்நடைகள், பன்றிகள், ஆடுகள், எலிகள், களைகள், காட்டுத்தீ, ஆக்கிரமிப்பு பூச்சிகள் மற்றும் பிற அச்சுறுத்தல்களால் ஏற்படும் சேதம் காரணமாக ஹவாய் தீவின் பூர்வீக காடுகள் உலகில் மிகவும் ஆபத்தான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. பாலினேசியன் மக்கள் உணவுக்காக விலங்குகளையும் ரொட்டிப்பழம், கரும்பு, சாமை மற்றும் இனிப்பு உருளைக்கிழங்கு போன்ற முக்கிய உணவுகளையும் கொண்டு வந்தனர். ஆனால் அவர்கள் கவனக்குறைவாக எலிகள், கெக்கோக்கள் மற்றும் களைகளையும் கொண்டு வந்தனர். ஹவாய் மக்கள் மேட்டு நில காடுகளை பாதுகாப்பதில் அக்கறை எடுத்துக் கொண்டனர். அதை அவர்கள் தெய்வங்களின் சாம்ராஜ்யமான வாவோ அகுவா என்று கருதினர். ஆனால் அவர்கள் பயிர்களை நடவு செய்வதற்காக விளைநிலை காடுகளின் பெரும் பகுதியை அழித்தனர். பெரிய ஈரமான பள்ளத்தாக்குகளில் மீன் குளங்கள் மற்றும் டாரோ திட்டுக்களை உருவாக்கினர். மேலும் உணவு மற்றும் சடங்கு இறகுகளுக்காக பறவைகளை வேட்டையாடினர். பதினேழு பதினெட்டாம் நூற்றாண்டில் கடல்வழி பயணங்கள் உலகெங்கும் போட்டி போட்டுக் கொண்டிருந்த நேரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி எட்டாம் ஆண்டு ஜனவரி எட்டில் இங்கிலாந்து நாட்டைச் சேர்ந்த கேப்டன் ஜேம்ஸ் குக் ஹவாய் தீவில் உள்ள ஒஹு கடற்கரையில் தரையிறங்கினார். வந்தவர்கள் ஹவாய் தீவு மக்களிடையே இரும்பை வியாபாரம் செய்தனர். கேப்டன் ஜேம்ஸ் குக் ஹவாய் தீவுகளுக்கு வந்த நேரத்தில் அசல் தாழ்நில காடுகளின் பெரும் பகுதி கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகள் தீவிர விவசாயம் மற்றும் அறிமுகப்படுத்தப்பட்ட விலங்குகள், குறிப்பாக எலிகளின் தாக்கங்களால் பெரிதும் மாற்றப்பட்டிருந்ததாக குறிப்பிட்டுள்ளார். வெள்ளையர்கள் வரும்போது பல நோய்களையும் ஹவாய் தீவில் இறக்குமதி செய்தனர். குறிப்பாக அம்மை நோய்கள். அந்த நோய்களிலிருந்து தங்களை பாதுகாக்க அவர்களுக்கு எந்த வழியும் இல்லாமல் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபதாம் ஆண்டு மூன்று லட்சமாக இருந்த ஹவாய் மக்கள் தொகை ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதில் அறுபதாயிரம் ஆகியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் இருபத்தி நாலாயிரம் மக்களே உயிரோடு இருந்தார்கள். பிரித்தானிய கடல் பயணி கேப்டன் வேன்கோவேர் யூனியன் ஜேக் கொடியை ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தி ஓராம் ஆண்டு ஹவாய் அரசன் முதலாம் கமிக்கமிகாவிடம் கொடுத்தான். அவனும் அதனை பெற்றுக்கொண்டான். பின்னர் இராணுவ தளவாடங்களை கொடுத்து சிறு சிறு குழுக்களாக சிதறி கிடந்த ஹவாய் தீவை ஒரே ராஜ்யமாக உருவாக்கினார்கள். கால்நடைகளை இறக்குமதி செய்து ஹவாய் தீவில் வியாபாரம் செய்தார்கள். அப்போது ஹவாய் தீவுக்கு ஐரோப்பாவிலிருந்து குடியேற்றம் மிக பெரிய அளவில் நடைபெற ஆரம்பித்தது. அவர்கள் அங்கு கரும்பு தோட்டங்கள் உருவாக்கினார்கள். அந்த காலத்தில் சர்க்கரை என்பது வெள்ளை தங்கம் என்று அழைக்கப்பட்டது. பின்னர் கிறிஸ்தவ மிஷனரிகள் வந்தார்கள். பண்ணைகளில் வேலை செய்ய ஆட்கள் தேவைப்பட்டார்கள். சம்பளம் குறைவாக ஜப்பான், சீனா, பிலிப்பைன்ஸ் நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்தார்கள். ஒரு நாள் களவு போன இங்கிலாந்து கப்பலை மீட்டுத் தர வேண்டும் என்று கூறி ஹவாய் தீவு மக்களின் தலைவரை கேப்டன் ஜேம்ஸ் குக் பயண கைதியாக பிடித்து வைத்திருந்தான். அப்போது ஹவாய் மக்களுடன் நடந்த கலகத்தில் கேப்டன் ஜேம்ஸ் குக் கொல்லப்பட்டான். அங்கிருந்து தப்பிய இங்கிலாந்து இராணுவத்தினர் கடலில் நங்கூரமிட்டு வைத்திருந்த கப்பலில் இருந்து பீரங்கிகளால் தீவில் உள்ள அப்பாவி மக்கள் மீது மிகப்பெரிய தாக்குதலை நடத்தி மிக கொடூர படுகொலையை செய்தனர். ஆயிரத்தி எழுநூறுகளில் ஹவாய் தீவிற்கு வந்த அமெரிக்கர்களில் மதபோதகம் செய்ய வந்த சிலர் அங்கேயே தங்கிவிட்டார்கள். அவர்களின் அடுத்த தலைமுறை மதபோதகம் செய்ய விரும்பவில்லை. அவர்கள் வியாபாரம் செய்ய ஆரம்பித்தார்கள். கட்டிடங்கள், தோட்டங்கள், பண்ணைகளை உருவாக்கினார்கள். முக்கியமாக சர்க்கரையை உற்பத்தி செய்தார்கள். அவர்கள் வியாபாரம் மட்டும் செய்யவில்லை. அங்கு ராணியாக இருந்த வில்லி ஓகாலின் என்பவரது முடியாட்சியை தூக்கி எறிந்துவிட்டு ஆட்சி அதிகாரத்தை அவர்கள் கைப்பற்ற முடிவு செய்தார்கள். அவர்கள் ஹவாய் தீவில் பிறந்தவர்கள். சட்டப்படி அவர்கள் ஹவாய் தீவின் குடிமக்கள். ஆயினும் அவர்கள் அவர்களுடைய முன்னோர்களின் நாடான அமெரிக்காவையே நம்பியிருந்தார்கள். ஹவாய் ராஜ்யத்தில் ஹவாயின் அமெரிக்க அமைச்சராக ஜோன் ஸ்டீவன்ஸ் இருந்தான். இவன் அதிகாரத்தை கைப்பற்ற அமெரிக்கா பின்கதவு வழியாக உள்ளே நுழைய மறைமுகமாக உதவி செய்தான். ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூறுகளில் அமெரிக்கா உலகெங்கும் தனக்கு என்று ஒரு அதிகாரத்தை உருவாக்கி கொண்டிருந்த காலம் அது. அப்போது ஹவாய் தீவிற்கு தூதராக இருந்தவர் யு எஸ் பாஸ்டன். அவன் அமெரிக்க போர்க்கப்பலை ஆயுதங்களால் நிரப்பி ஹவாய் தீவிற்கு அனுப்பினான். இது அமெரிக்காவின் குள்ளநெறி அரசியல் சூழ்ச்சி. ஆம், கடல் வளங்களை கொண்ட மற்றும் சர்க்கரை உற்பத்தி செய்து கொண்டிருந்த ஹவாய் தீவில் அமெரிக்காவை எதிர்த்து போர் செய்யும் அளவிற்கு பலமும் இருக்கவில்லை, இராணுவமும் இல்லை. அதை கூப்பெடாட் என்று அழைக்கப்படும் இராணுவ துணையுடன் நடத்தப்படும் அரசியல் கவிழ்ப்பு என்று அழைப்பார்கள். ஹவாய் தீவில் பிறந்த அமெரிக்கர்கள் அமெரிக்க இராணுவ துணையோடு கலகம் செய்து ஆட்சியை கவிழ்த்தார்கள். அமெரிக்காவின் ஓல்டு குளோரி பிளாக் என்னும் கொடியை பறக்கவிட்டார்கள். இதைத் தொடர்ந்து முப்பத்தி எட்டாயிரம் ஹவாய் தீவின் பூர்வ குடி மக்கள் தாங்கள் அமெரிக்காவிடம் சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை என்று கையெழுத்திட்டு கொடுத்தார்கள். அப்போது ஒட்டுமொத்த பூர்வ குடிகளின் மக்கள் தொகையே நாற்பதாயிரம் தான். ஆயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி மூன்றாம் ஆண்டு ஹவாய் தீவு ஐரோப்பாவிற்கு வெளியே ஒரு தனி தேசமாக இருந்தது. பின்னர் சான்ஃபோர்ட் டோல் என்பவரை ஹவாயின் புதிய ஜனாதிபதியாக கொண்டு ஒரு பொம்மை அரசை ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி நாலாம் ஆண்டு ஜூலை நான்காம் தேதி நிறுவினார்கள். டோல் உணவு நிறுவனம் என்னும் இவர்களுடைய நிறுவனம் தான் ஹவாய் மக்களின் நிலங்களை கையகப்படுத்தும் வேலைகளை மிகப்பெரிய அளவில் செய்தது. ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி ஐந்தில் நில அபகரிப்பு சட்டத்தை இயற்றியது. இதன் மூலம் அனைத்து பொதுமக்களின் நிலங்களையும் அமெரிக்கா தனது கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தது. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு வாக்கில் பதினெட்டு லட்சம் ஏக்கர் நிலங்களை அமெரிக்காவின் ஆளுகையின் கீழ் ஹவாய் கொடுத்தது. அவை கரும்பு சாகுபடி செய்யப்பட்ட நிலங்களாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது அமெரிக்க காங்கிரஸ் ஹவாய் சேர்க்கை சட்டம் ஒன்றை உருவாக்கியது. ஹவாய் முப்பதாயிரத்து நூற்றி எழுபத்தி ஆறு ஏக்கர் நிலங்களை அமெரிக்காவிற்கு ஏக்கர் ஒன்றுக்கு ஒரு டாலர் என்று அறுபத்தைந்து வருடங்களுக்கு குத்தகைக்கு கொடுத்தது. Brewer and Co, George H Davis and Co, Ampha Castle and Cooke, Alexander and Baldwin இந்த ஐந்து நிறுவனங்கள் தான் ஹவாய் தீவில் உள்ள நிலங்களை கையகப்படுத்தி மக்களின் ரத்தத்தை உறிஞ்சி குடித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு ஹவாய் தீவை அமெரிக்காவின் ஐம்பதாவது மாகாணமாக அறிவித்த பின்பு சில தனியார் கரும்பு பண்ணைகள் படிப்படியாக மூடப்பட்டது. இப்போது இந்த நிறுவனங்கள் திவாலாகிவிட்டது, மற்றவர்களின் கைகளுக்கு மாறிவிட்டது. அலெக்சாண்டர் அண்ட் பால்ட்வின் என்னும் நிறுவனம் மட்டும் இப்போது பழைய கோட்பாடுகளின் படியே இயங்கிக் கொண்டு வருகிறது. இது தற்போது தொண்ணூத்தி ஓராயிரம் ஏக்கர் நிலங்களை ஆக்கிரமிப்பு செய்து வைத்துள்ளது. ஹவாய் அமெரிக்காவின் ஐம்பதாவது மாகாணமான பிறகு ஹவாய் மக்கள் புனிதமானது என்று கருதப்பட்ட மலைகளையும் காடுகளையும் அழித்து கரும்பு தோட்டங்களை விரிவுபடுத்தினார்கள். அனைத்திற்கும் மேலாக ஹவாய் மொழியை புறந்தள்ளிவிட்டு அனைத்திலும் ஆங்கிலத்தை புகுத்தினார்கள். பள்ளிகள், அரசு அலுவலகங்கள், சட்டங்களை செயல்படுத்துவது அனைத்திலும் ஆங்கிலம் வந்தது. பூர்வக்குடி மக்கள் எங்களுடைய அடையாளத்தை படுகொலை செய்யாதே என்று போராடினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஹவாய் முழுவதும் அமெரிக்காவின் வசமானது. அதாவது மூவாயிரத்தி அறுநூறு மைல் தொலைவில் பசிபிக் பெருங்கடலில் இன்னொரு அமெரிக்காவை பூர்வக்குடி மக்களின் நிலங்களை திருடி அமெரிக்கா உருவாக்கியது. அதே ஆண்டு அப்போதைய அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த பில் கிளின்டன் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி மூன்றாம் ஆண்டு ஹவாய் தீவில் அமெரிக்க படைகள் நடத்திய கலகத்துக்கு பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். ஹவாய் ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூத்தி எட்டுக்கு முன்பு வரை பூர்வ குடிகளின் கட்டுப்பாட்டில் ஒரு தனி சுதந்திர நாடாகவே இருந்தது. இருந்த போதிலும் ஹவாய் மக்கள் எங்கள் நாட்டை எங்களிடம் திருப்பிக் கொடுங்கள் என்று போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். மொழியை அழிந்து விடாமல் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போது பள்ளிகளில் ஹவாய் மொழியை மீண்டும் அறிமுகம் செய்துள்ளார்கள். அவர்களுடைய வழிபாட்டு முறைகளையும் கலாசாரங்களையும் பாதுகாத்துக் கொண்டு இருக்கிறார்கள். தங்களுடைய நிலங்களை அமெரிக்க ஏகாதிபத்தியம் பின்கதவு வழியே வந்து ஆக்கிரமிப்பு செய்து கொண்டாலும் இன்றும் மார்க் சகபெக் போன்ற நவ கார்ப்பரேட்டுகளிடம் இருந்து தங்கள் நிலங்களை மீட்க பூர்வக்குடி மக்கள் போராடி கொண்டுதான் இருக்கிறார்கள். மனித வருகை தொடங்கியதிலிருந்து ஹவாய் அதன் பூர்வீக காடுகளில் பாதியை இழந்துவிட்டது. விவசாயம், மேய்ச்சல், மரம் வெட்டுதல் மற்றும் வளர்ச்சி ஆகியவற்றின் வரலாற்று தாக்கங்கள் இந்த இழப்பின் பெரும்பகுதிக்கு காரணமாக இருக்கின்றன. தவிர ஆக்கிரமிப்பு தாவரங்கள் மற்றும் விலங்குகளால் செய்யப்பட்ட அழிவும் பெரும் அச்சுறுத்தலாக அமைந்துள்ளது. பூர்வீகமற்ற இனங்கள் பூர்வீக உயிரினங்களின் வாழ்விடத்தை வேட்டையாடி அழித்து உணவு மற்றும் வாழ்விடத்திற்காக அவற்றுடன் போட்டியிட்டு அந்நிய நோய்களையும் பரப்புகின்றன. வனாந்தரங்கள் மாற்றமடைந்து வருகின்றன. அதனால் மண்கலவை மாறுவதோடு தண்ணீர் பற்றாக்குறை ஏற்படுவதுடன் காட்டுத்தீ அபாயத்திலும் இக்காரணி தாக்கம் செலுத்துகிறது. ஹவாய் தீவுக்கூட்டம் ஒரு காலத்தில் குறைந்தது நூற்றி நாற்பது வகையான பூர்வீக பறவைகளை கொண்டிருந்தது. அவற்றில் எழுபது இனங்கள் இப்போது அழிந்துவிட்டன. மேலும் முப்பது இனங்கள் அழிந்து வருகின்றன. ஹவாயின் மீதமுள்ள வனப்பறவைகளுக்கு ஏவியன் மலேரியாவும் பிற நோய்களை பரப்பும் அந்நிய கொசுக்களும் முதன்மையான அச்சுறுத்தலாகும். பெசிஃப்ளோரா டெர்மினியானா தென் அமெரிக்காவிலிருந்து ஹவாயில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு பூர்வீகமற்ற கொடி. இது எழுபதாயிரம் ஏக்கருக்கும் அதிகமான பூர்வீக காடுகளை அழித்துள்ளது. இதனால் ஹவாய் மாநிலத்தின் விலைமதிப்பற்ற கோவா காடுகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அவை ஹவாயின் மிகவும் புகழ்பெற்ற வைரம் பாய்ந்த மரங்களை கொண்டுள்ளதுடன் பல அரிய பறவைகள் மற்றும் தாவரங்களையும் கொண்டுள்ளன. ஹவாயில் அழிந்து வரும் மர நத்தைகளுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல்களில் ஒன்று மாமிச உண்ணி ரோசி ஓநாய் நத்தை ஆகும். புளோரிடா மற்றும் மத்திய அமெரிக்காவை பூர்வீகமாக கொண்ட ஓநாய் நத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தில் ஹவாயில் அறிமுகப்படுத்தப்பட்டது. இது ஒரு விவசாய பூச்சியான ராட்சத ஆப்பிரிக்க நத்தையை கட்டுப்படுத்துவதற்கான தவறான முயற்சியாக இருந்தது. ஓநாய் நத்தைகள் அளவு பொருட்படுத்தாமல் அனைத்து நத்தைகளையும் உண்ணும் மற்றும் பூர்வீக ஹவாய் நத்தைகளின் எண்ணிக்கையை அளித்துள்ளன. ஓநாய் நத்தைகள் அவற்றின் சொந்த இனங்களை கூட விழுங்குகின்றன. அவை நரமாமிச நத்தை என்ற பொதுவான பெயரால் குறிப்பிடப்படுகின்றன. ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க தொடர்புகளுடன் ஹவாய் சுற்றுச்சூழலில் மாற்றங்கள் துரிதப்படுத்தப்பட்டு மலைகளிலும் கை வைக்கப்பட்டுள்ளன. சந்தனம் அதன் நறுமணத்திற்காக சீனாவிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது. மலைக்காடுகளிலிருந்து மில்லியன் கணக்கில் அறுக்கப்பட்ட சந்தன மரங்கள் ஹவாய் தீவுகளின் முதல் பணப்பயிராக மாறியது. மேற்கத்தேயர்களால் கொண்டு வரப்பட்ட பன்றிகள், ஆடுகள், செம்மறி ஆடுகள் போன்ற கால்நடைகள் தீவு முழுவதிலும் உள்ள காடுகளின் அழிவில் தாக்கம் செலுத்தின. வர்த்தக கப்பல்கள் பூர்வீகமற்ற பாடல் பறவைகளை கொசுக்களையும் கொண்டு வந்தன. பறவை மலேரியா போன்ற நோய்கள் ஹவாய் பறவைகளில் தொற்றின. அவை சூடான, ஈரமான, தாழ்வான பகுதிகளிலிருந்து விரைவில் அழிந்து வருகின்றன. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் நடுப்பகுதியில் தீவுகளின் கால்நடைகள் மற்றும் ஆடுகளின் எண்ணிக்கை லட்சக்கணக்கில் இருந்தது. ஹவாய் தீவுகளில் கரும்பு ஒரு பொருளாதார சக்தியாக கால்நடைகளை முந்தியது. அரசாங்கத்தில் தோட்டக்காரர்களின் செல்வாக்கு அதிகரித்தது. அதனால் பெரிதும் காடுகள் அழிக்கப்பட்டுள்ளன.
தண்ணீரும் வியாபாரத்திற்குள் சிக்குண்டது. இதனால் தண்ணீர் பற்றாக்குறையும் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் கார்பன் உமிழ்ப்பு நாடுகளின் வரிசையில் அமெரிக்கா முதலிடத்தில் இருக்கிறது. இவ்வாறான பின்னணியிலேயே கடந்த நூறு ஆண்டுகளில் மிகப்பெரிய காட்டுத்தீ விபத்து ஹவாயின் மாய் தீவில் ஏற்பட்டுள்ளது. உலக அளவில் காலநிலையில் ஏற்பட்ட மாற்றம், அதீத வெப்பம், அதிக காற்று, குறைந்த ஈரப்பதம் மற்றும் உலர்ந்த தாவரங்கள் போன்றவை காட்டுத்தீயின் பரவலுக்கு காரணம் என சூழலியல் வல்லுநர்கள் தெரிவித்துள்ளதில் இருந்து இதில் மனிதரின் செல்வாக்கும் பிரதானமாக உள்ளது தெளிவாகிறது. கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அக்டோபரில் அமெரிக்காவில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட வடக்கு மின்னேசோட்டா பகுதியில் தீவிரமான காட்டுத்தீ ஏற்பட்டது. இதில் நூற்றுக்கணக்கானவர்கள் உயிரிழந்தனர். ஆயிரக்கணக்கான வீடுகள் சேதமடைந்தன. நூற்று நான்கு ஆண்டுகளுக்கு பின்னர் தற்போது மாய் தீவில் ஏற்பட்ட காட்டுத்தீ அந்நாட்டில் ஏற்பட்ட மிக மோசமான காட்டுத்தீ சம்பவமாகும். இருபத்தி ஐயாயிரம் ஏக்கருக்கும் மேற்பட்ட நிலங்கள் தீயில் கருகியுள்ளன. குறித்த காட்டுத்தீயில் சிக்கி இதுவரை நூற்றி ஆறு பேர் உயிரிழந்ததோடு மேலும் ஆயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்டோர் காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை அமெரிக்காவில் உள்ள மாய் தீவில் காட்டுத்தீ வேகமாக பரவியது. இதில் நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த லெஹேனா நகரம் உள்ளிட்ட பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டன. காட்டுத்தீ காரணமாக லெஹேனாவில் பதிமூணாயிரம் கட்டடங்கள் சேதமடைந்தன. மேற்கு மோய் பகுதியில் இரண்டாயிரத்தி இருநூறு கட்டடங்கள் சேதமடைந்தன. அவற்றில் எண்பத்தி ஆறு சதவீதம் குடியிருப்பு கட்டடங்களாகும். காட்டுத்தீயால் ஏற்பட்டுள்ள சேதங்களின் மொத்த மதிப்பு கிட்டத்தட்ட ஆறு பில்லியன் டாலர் என மதிப்பிடப்பட்டுள்ளது என்று ஹவாய் மாகாண ஆளுநர் ஜோஸ் கிரீன் மற்றும் மோய் காவல்துறை தலைவர் ஜான் பெலட்டியா தெரிவித்துள்ளார். ஹவாய் காட்டுத்தீ உலகின் இயக்கத்தில் மாற்றத்தையும் பின்னடைவையும் ஏற்படுத்தியுள்ளது. ஹவாயை அழித்து உலக மக்களை சோகத்தில் ஆழ்த்தியுள்ளது. வரவு செலவு திட்டத்தில் இராணுவத்திற்கு பெரும் தொகையை ஒதுக்கிவிட்டு ஹவாய் காடுகளுக்கு வெறும் ஒரு சதவீதத்தை ஒதுக்கும் அமெரிக்க அரசாங்கத்தின் கொள்கை முதல் மாற வேண்டும். நன்றி.